வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 20. தலைப்பு: இரட்டையர்களில் கூட பேதம். ஒரு வயிற்றில் உருவாகும் இரட்டை பிண்டம் உடல் அமைப்பு முதலியவை பேதங்காட்டல் கருவமையும் காலத்தில் தாயின் இரத்தம் கலந்தவற்றில் ஓடுவதில் பேதமாகும். வருவிதத்துக்கு உபமானம் ஒரே கனியில் அது வளர்ந்த முறை ஒன்றெனினும் பக்கம் பக்கம் இருவிதமாய் சுவை அமைதல் காணுகின்றோம். இது போன்ற பேதமே அவ்விரு பிண்டத்தும். நிறைய பேருக்கு இப்போ என்ன சந்தேகம் வருது, 16 காரணங்களினால் மனிதர்கள் வேறுபடுகிறார்கள். அதில் முதல் காரணம் கருவமைப்புன்னு சொல்றீங்களே சுவாமிஜி, ஒரு அம்மாவோட வயிற்றுல பிறந்த ட்வின்ஸ், ஐடென்டிக்கல் ட்வின்ஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரே மாதிரி இருக்கக்கூடிய இரட்டை குழந்தைகள், இவர்களிடம் கூட வித்தியாசம் இருக்கிறதே. உருவத்தில் ஒன்று போல இருந்தாலும் அவர்களுடைய பிஹேவியரில், நடத்தையில், பண்புகளில் வேறுபாடு இருக்கே, இதற்கு என்ன காரணம் என்றால் அருட்தந்தை ரொம்ப அழகாக சொல்கிறார் பாருங்க. அந்த கரு உற்பத்தி ஆகும் பொழுது அப்பாவினுடைய அந்த விந்து உள்ள பாய்கிற வேகத்தில் அந்த முதல் கரு உற்பத்தி ஆகுது. ஒரு நிமிடத்தில் இரண்டாவதும் இரட்டை குழந்தைகள்ங்கிற பொழுது உற்பத்தி ஆச்சுன்னா அந்த ஒரு நிமிஷத்தில் நம்ம பூமி தன்னைத்தானே வந்து ஒரு 17 மைல் வந்து சுற்றிடுது. சூரியனை சுற்றி வர பாதையிலையோ 1200 மைல் ஓடிரும் ஒரு நிமிஷத்தில். அப்போது எவ்வளவு பேதம் இருக்கும் பாருங்க. அப்போ சூரியனுடைய இடத்திலிருந்தும் நிலவிலிருந்தும் இன்னும் மற்ற மற்ற கோள்களிலிருந்தும் பூமியினுடைய இடமும் மாறும், அதனுடைய அந்த ஆங்கிள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கோணமும் மாறும். அதற்கேற்ற மாதிரி இந்த குழந்தைகள் தலையெழுத்தும் மாறும். அது மட்டும் இல்லாமல் அந்த கரு அமைகிற பொழுதே ரெண்டு பக்கம் பக்கமாக தானே இருக்கும். அந்த எந்த இடத்துல தாயினுடைய ரத்தம் பாய்கிற பொழுது கொஞ்சம் வேகமாக பாயலாம், இன்னொன்றில் கொஞ்சம் மெல்ல பாயலாம். அந்த வித்தியாசத்துக்கு ஏற்ற வகையிலும் இந்த குழந்தைகள் பண்பு நலனில் மாற்றம். இதை எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு உதாரணம் அழகாக அருட்தந்தை சொல்கிறாங்க. ஒரு மாம்பழம் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பக்கம் இனிக்குது, அதே மாம்பழத்தில் ஒரு பக்கம் புளிக்குது. என்ன காரணம்? அந்த மரத்தில் வளரும் பொழுது எந்த பக்கமாக அதிக சூரிய வெளிச்சம் பட்டதோ, காற்றோட்டம் அதெல்லாம் அதிகம் பட்ட இடம் சீக்கிரம் பழுத்துருது, இனிக்கும். சூரிய வெப்பமோ இல்லை சரியான காற்று இதெல்லாம் படாத இடம் வந்து பார்த்திங்கன்னா புளிக்கும்.
அது போல தான் ஒரு சின்ன புள்ளி வச்சுட்டு அதுலேருந்து ரெண்டு கோடு இழுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு கோணத்தில். அப்படி இழுக்கிறப்போ புள்ளியிலேருந்து அந்த ரெண்டு கோட்டுக்கும் நடுவில் இருக்க இடைவெளி சின்னதாக இருக்கும். ஆனால் போக போக பெருசாகிக்கிட்டே போகுதில்ல. அதே போல தான் இந்த கருவில் வந்து அப்போ ஏற்படுற மாற்றம் சின்னதாக இருந்தாலும் வளர வளர அது பெருசாகிறது. எவ்வளவு அற்புதமான ஆராய்ச்சி பாருங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.